பேரா இன்ப பெருவுலக பெற வேண்டும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாடிய பயிர கண்ட முதலான வாடியை வாழ்கின்ற வள்ளல் பெருமான் அருள்பற்ற செல்ல குழந்தை அருமை அண்ணன் பாண்டியன். பாண்டியனுடைய அருளால், சதீஷ்குமார் அருளால் இந்த கொல்லிமலையை அற்புதமான தானமும் தர்மமும் அனைத்து நீங்க எல்லாம் நோவு நொடி இல்லாமல் மரணம் இல்லாமல் வாழ்வதற்கு வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லி தானத்தை நீங்கள் சாப்பிட வேண்டும், மரணமில்லா பெரும் வாழ வேண்டும் என்று சொல்லி வள்ளல் பெருமானுடைய குடும்பத்தார் அருமை அண்ணன் பாண்டியனுடைய அருளாலையும் தேவர்களையும் தேவர்களையும் தேவிகளையும் அடியார்களையும் அருளாளர்களையும் வருக வருக என்று வள்ளல் பெருமான் நம்மளெல்லாம் அழைக்கின்றார். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி எல்லாம் ஆகிய தனிப்பெரும் கருணை ஆண்டவர் வேண்டும். மரணமெல்லாம் பெரு வாழ வேண்டும். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினே வாடினே என்ற வள்ளல் பெருமான் உலக மக்களுக்கு இந்த கொல்லிமலையிலே அற்புதமான ஆசிரமத்தை வைத்தும் இந்த அற்புதமான அன்னதானத்தை சிறப்பா செல் பேரா இன்ப பெருவழி பெறுவதற்கு சிறு வயதாக இருந்தாலும் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் தன்னுடைய அவருடைய சமாதிக்கு பிரார்த்தனை செய்துவிட்டு இங்கே அன்னதானம் வழங்கப்படும். நீங்கள் எல்லோரும் அன்னதானத்தை உண்டு கொண்டு வேண்டும், வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று சொல்லி வள்ளல் பெருமான் அருளால் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தாருக்கும் மற்றவர்களுக்கும் மற்ற அருளாளருக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி என்று உங்களை எல்லோரையும் மனமார்ந்த வாழ்த்துவது மட்டும் இல்லாமல் வள்ளல் பெருமானுடைய அருளால் பாண்டியனுடைய அண்ணனுடைய குடும்பம், சதீசனுடைய குடும்பங்கள் அடிகளார் மூலமாக, அருளாளர் மூலமாக, சித்தர்கள் மூலமாக இந்த விழா நடப்பதற்கு பெருமானவர்கள் அழைக்கின்றார். அவருடைய அருளால், அவர் ஞானத்தால், ஒளியால் அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி சதீஷ்குமார் போத்துகிறார். அம்மா அம்சவல்லி என்பவர் எப்பொழுது அம்மாவுக்கு பொன்னாத்த பொன்னாடை போத்துகிறார். நீரோடி வாழ்வதற்கு அருள் பெறுவதற்கும் அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை, அருட்பெரும் ஜோதி அவர்கள் தனிப்பெருங்கருணை, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை, அருட்பெரும் ஜோதி எல்லாம் ஆகிய தனிப்பெருங்கருணை எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா விருதம் கொலைகள்லாம் ஓங்குக. எல்லா உயிர் ஒளி பெற வேண்டும், உயிர் காக்க வேண்டும், உள்ளம் பெற வேண்டும், சித்தி பெற வேண்டும், பேரா இன்ப பெருவழி பெற வேண்டும். எல்லாம் ஆகிய முக்கிய தடங்களாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள், ஆசார சங்கரப்பம், விபலப்பம், வருணம், ஆசிரமம் முதலிய செய்வித்தல் தர வேண்டும். ஆண்டவரே அப்பா, நாங்கெல்லாம் ஆறு உயிருக்கு அன்பு செய்ய வேண்டும். எப்பாலும் எங்கனமோ நாங்கள் சென்று நிதி வேண்டும், நீ கருண வேண்டும், நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும். தர்மமிகு சண்டையில் அந்த கோட்டத்தில் தலமோங்க கந்த வேளை தன்முக தூயமணியே, உன்முக சைவமணியே, சண்முக தெய்வமணியே, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்து எல்லாம் வல்லல்தனே. இன்று வருமோ நாளைக்கு வருமோ மற்றம் வருமோ அப்படின்னு முருகா முருகா முருகா. முருகனுடைய அருளும் அருமை அண்ணன் பாண்டியனுடைய சிறப்பாக இந்த ஆடி அன்னதானமும் இங்கே சிறப்பா வள்ளலாருடைய சிறப்பான அன்னதானமும் நடந்து கொண்டிருக்கின்றது. கணேசமூர்த்தி ஐயாவும் இந்த விழாவில கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
சௌந்தர்யம்
சௌந்தர்யா அம்மாவும் இந்த விழாவில கலந்து கொண்டு விளக்கேற்றி பொன்னாடை பூத்தவர்களாம் மரியாதை செய்யப்பட்டது. எங்க ஐயா பேரு
பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இந்த ஜே கே எஸ் பாண்டியன் சாமி அவர்களுடைய சித்த மூலிகை மருத்துவத்தின் நிர்வாகியான பி சதீஷ்குமார் அவர்கள் தந்தைக்கு பிறகு சிறப்பாக இந்த அன்னதானத்தை நடத்தி கொண்டு வருகிறார்கள். அவர்களுடைய பணி என்றென்றும் சிறப்பாக மேலும் மேலும் சிறப்பாக நடப்பதற்கு எங்களுக்கு உறுதுணையாக கோயம்புத்தூரை சேர்ந்த தொழிலதிபர் திரு கணேசமூர்த்தி சௌந்தர்யா அவர்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இதை நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய பணி எங்களோடு என்றும் இருந்து சிறக்க வேண்டும். அவர்களுடைய திருப்பணியான எட்டுக்கை துர்க்கை அம்மனுடைய ஆலய கும்பாபிஷேகம் விரைவில் நடக்க இந்த ஆடிப்பெருக்கு நன்னாளில் பிரபஞ்சத்தின் இறைவனை பரிபூர்ணமாக வேண்டிக் கொள்கிறோம். உங்களுடைய அருளாசிகளும் எங்களுக்கு வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த இறைப்பணியில் அனைவரும் கலந்து கொண்டு திருவருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இந்த ஆலயத்தில் வந்திருக்கும் இந்த ஆலயத்தை மலையில் அடி வைக்கும் எல்லா அடியார்களும் எல்லா சிறப்பும் பெற வேண்டும் என்று இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
பித்தளை பித்தளை சொம்பு ஒன்று வாங்கிட்டு வாங்க. இந்த தீபாரண தட்டு பத்தி ஒன்று
போட்டது அப்படியே அக்னி எரிஞ்சுன்னு ஆமா, சிங்கம் மொட்டை சேவர் தான். அவ்வளோ நிறைய சிறப்புகள். ஒரு விஷயம் சொன்னார்னா அதை அப்படியே செய்வார். அதே டைம்ல ஒரு ஹோமம் பண்ணிட்டு இருக்கோம், இல்ல வரணுன்றான். அங்க இருக்கிறவரு யாகத்துல அவர் வந்துட்டாரு, போட்டோ பிடிங்கன்றார். போட்டோல அப்படியே இது மாதிரி நிறைய நல்லா பண்ண.
பெருமானுடைய கருணை ஏன்னா ஜெயங்கொண்டத்துல ஒரு மக்களுக்கும் அம்மாவும் ஐயாவும் இந்த மக்களெல்லாம் வருவதற்கு இதெல்லாம் கருணை
மையம் சிங்ரங்கம் சிங் பாண்டியன் சித்தரப்பாவே நமக. ஓம் ஐயும் சிங்கங்கு பரபதி பட்சிராஜ நிர்திசை சித்ரூப ஞானமூர்த்தியே தீர்க்க நேத்ராய கனகங்கம் கெங் கெங் லங் லிங் லங் லாலீலம் மாவு பாங்காமும் பார்க்கவிய ஜோதிமய வரப்பிரசன்ன பாண்டியன் சித்தர் பிரசன்ன பாண்டியன் சித்தரப்பா பாத சரணாய நமஸ்தே ஸ்வாஹா. ஓம் ஐயும் சிங்ரங்கம் சிங் ஓம் ஐயும் சிங்ரங்கம் சிங் பாண்டியன் சித்தர் சுவாமியே நமோ நமக. ஓம் பசு பரபதி பட்சிராஜ நிர்திசை சித்ரூப ஞானமூர்த்தியே தீர்க்க சித்தர் பாத சரணாய நமஸ்தே. ஓம் பசு பரபதி பட்சிராஜ நிர்திசை சித்ரூப ஞானமூர்த்தியே சித்ரூப ஞானமூர்த்தியே தீர்க்க நேத்ராய கனகன் கம் கெங் கெங் லங் லிங் லங் லாலீலம் மாவு பாங்காமும் பார்க்கவே ஜோதிமய வரப்பிரசன்ன. ஓம் பசு பரபதி லிங்கம் லாலீலம் மாவு பாங்காமும் பார்க்கவே ஜோதிமய வரப்பிரசன்ன பாண்டியன் சித்தர் பாத சரணாய நமஸ்தே ஸ்வாஹா. ஓம் பூர்புவஸ்வஹ தத்தரணிம் வர்கோ தேவஸ்ய தீமகி தியோ ந பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பிராணாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, மகாநைவேத்யம் ஸ்வாஹா. ஓம் நம மமம் யம் வம் மாம் உம் ஐம் நங்குகு டம்மம் மம் to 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 குமம் கும் குரு அம் க்ளீம் க்ளீம் கிங் கிங் கனி ஹரி மரீம் அம்மம் அனான அடடரலரர ஆதார் ஆத்மவித்த சமத்த தேவ தசே நமன மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வே ஸ்வரூபே சர்வேசு சர்வசக்தி சமன்விதே பயவ்யஸ்தி ராகினோ தேவி துர்கே தேவி நமோஸ்தே. தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதமும் இன்பமும் தந்தருள வேண்டும். நோயற்ற வாழும் தந்தருள வேண்டும். தன தானிய அஷ்ட ஐஸ்வர்யம் தந்தருள வேண்டும்.
எல்லாருக்கும் பண்ணு சாமி, எல்லாருக்கும் எல்லாருக்கும் பண்ணு சாமி.
ஓம் சித்த புருஷா தேவாய நமோ நமக.
எல்லா உயிர்களும் வாழ்க. வந்தவரே அற்புத கடவுளை இது தொடங்கி எக்காலத்து சுத்த சன்மார்க்க முக்கிய தடங்களாகிய சமயங்கள் மதங்கள் மார்க்கங்கள் ஆன்மநேய ஒருமைப்பட்ட உரிமை எங்கள் மனதில் பட்ட ஒன்றும் நிறைந்து விளங்க செய்து வருவத சாமி முருகா அப்பனே ஐயனே ராமலிங்க முருகா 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 முருகா. சாமி முருகா அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, எல்லா உயிரும் இன்புற்று வாழ்ந்த சாமி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. தீர்த்தா தண்ணி காட்டாயா காட்டுறேன். அருட்பெருஞ்சோதி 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 காட்டுறேன். சிவாய நமக குருவே நமக.
பாப்பா வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா நேராக போய் பேக்கை மாட்டி ஆணி உட்காந்து உட்காந்து மாதிரி அங்கே எல்லாருக்குமே நிறைய பேர் ஆத்து பக்கத்தில் நிறைய கஷ்டப்பட்டாங்க.
எல்லா உயிரும் இன்புற்று ஐயா. உன் பிள்ளைங்கெல்லாம் கடைசி எல்லோரும் நல்லா வரணும் சாமி. பிள்ளைங்க படிப்பு சாமி, சாமி வரணும். உன் தங்கச்சி வந்திருக்க சாமி, அருள் கொடு சாமி, அருள் கொடு சாமி, அருள் பகலாருக்கு முருக சாமி, அழைப்பு சாமி முருகா ராமலிங்க எல்லோருக்கும் நல்ல அருளை தரணும் சாமி.
அவங்களுக்கு பிள்ளைய வராமல் கஷ்டம்னா அவங்க கொஞ்சமாக பூஜை பண்ணுவார், இவர் தான் நிறைய பூஜை பண்ணுவார்.
இந்த உலக மக்கள் நாட்டு மக்கள் தர வேண்டும் சாமி. ராமலிங்க அருட்பெருஞ்சோதி அண்ணா, உன் பிள்ளைகளும் உன் குடும்பத்துக்கு சிறப்பாக இருக்கணும் சாமி. எல்லாரும் சிறப்பாக இருக்கணும் சாமி. எல்லாரும் நமஸ்காரம் பண்ணி பண்ணுங்க சாமி. ராமலிங்க ஆண்டவரே, எல்லா உயிர்களும் சாமி சாமி.
முருகா பெருமானே, உன் கருணையே உலக மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு, உமது பிள்ளைகளுக்கு, உன் பேர பிள்ளை இல்லாத இருக்கிற சாமி. எங்களுக்கு வயது வந்தாலும் பெருமானே, அண்ணா உன் தங்கச்சி புலம்புற என்னை செந்தமிழ் செல்வின்னு கூப்பிட மாட்டேன், வள்ளலாருன்னு கூப்பிடுவேன்.
லட்சுமி
உன்ட்ட வள்ளலார் இருக்காராயாம்ப. உன் தம்பி வரணும்னு சொன்ன உன் தம்பி உன் ஆசீர்வாதத்தை உன் பிள்ளை செய்யணும்னு செய்கிறாரு. அவருக்கு எப்பொழுதும் அந்த அருளையும் அவர் குடும்பத்திற்கும் சேர்த்து சாமி.
பொண்ணு மாப்பிள்ளை தெரியல,
வாங்க சாமி, வாங்க, எல்லாரும் வாங்க, வாண்ணா வாங்க, வந்து எல்லாரும் நமஸ்காரம் பண்ணிக்கங்க. பெருமானே ராமலிங்க அருட்பெரும் எப்பொழுதும் எங்கள் அண்ணனுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்கணும் சாமி. இந்த வள்ளலாருடைய மொழி எல்லோரும் சொல்லுவேன், அப்பா நீ வள்ளலாரை மட்டும் கூப்பிட்டு சொல்லு சாமி, எல்லோருக்கும் ஒரு சாமி. உங்கள் பேர பிள்ளை நல்லா படித்து எல்லோரும் நல்லா இந்த வாரிசை வந்து செய்யணும் சாமி.
கருப்பு வை அரஞ்சு வாங்க. பாகவிய ஜோதிமய வரப்பிரசன்ன கோரக்க பால சரணாய நமஸ்தே. ஓம் என்றும் விரேரன் கூட்டும் எம் தலைவா, எங்களை வாழ வைத்து உன்னை நாடி வந்தோர் வாழ்வில் சகல நலமும் ஒளிமயமான வாழ்க்கையும் தந்தருள வேண்டும். நோயற்ற வாழ்வை நீக்கி தன தானிய அஷ்டைஸ்வரியத்தை தந்தருள வேண்டும். நோயற்ற வாழ்வை தந்தருள வேண்டும். ஓம் மகாதேவாய நமோ நமக. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே நமோ நமக.
வாங்க.
இறையருளால் எல்லா நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும். தன தானிய அஷ்டைஸ்வரியம் என்றும் நிறைவான புகழோடு எந்தவித இடையூறும் இல்லாமல் வாழ வேண்டும்.
சாமி ஐயா சாமி ஐயா
எல்லாம் நீங்கள் நினைக்கிறது பொறுமையாக நடக்கும். ஒவ்வொரு படியாக ஏறுவீங்க. போன வாட்டி எதுவுமே இல்லாமல் ஓரளவுக்கு ஏறி வந்திருக்கீங்க. அதே மாதிரி நடக்கும். உங்களுடைய புலம்பலும் வேண்டுதலையும் ஐயா கிட்ட வைங்க, புரியுதுங்களா?
ஐயா ஐயா சாமி, எனக்கு ஐயா நல்லா அப்பா தான், எல்லாம் அப்பா தான், எனக்கு வேற எதுவும்
கண்டிப்பாக அவர் தான் செய்வார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சதீஷ்
தம்பி
அப்படியே என்னை உட்கார வச்சுட்டு பின்னாடி நின்னே இரு. விட பல மடங்கு செய்வார்.
எங்க பிள்ளைய வந்து அப்படியே
இந்த வண்டியே அவருக்கு அந்த அளவுக்கு இல்லை.
ஐயா பாப்பா அம்மா
இருந்தாலும் அதுக்கப்புறம் ஒரு தூசி இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கணும்.
வர
அந்த இதுவும் நல்லா
எங்க தம்பி எங்க தம்பி என்ன சொன்னாரோ எங்க அண்ணன் அதே சொன்னா அதே தான், அவ்வளோதான்.
அவருடைய ஆசை அந்த ரெண்டு பசங்க சித்தா டாக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு அதுக்கு உண்டானதான் வேலை மேலே சேர்த்துருக்காரு.
ஆயிரம்
அந்த வேலை தான் அதன்படி நல்லா நடக்குது. எல்லாம் சிறப்பாக. இவங்க தான் இனிமேட்டு இந்த ஆலயத்தினுடைய மெயின் ஆள்.
என்ன உன் உள்ளே வரணும் செய்யணும்.
வந்து நின்று நல்லா செய்யணும். இப்போ அங்கே சேர்த்துனால ரெண்டு பேரும் வந்துடுறாங்க.
என்ன பாருங்க, உலக மக்கள்லாம் உன்னுடைய அருளால் வரும். நான் என்ன சொன்னேன்னு ஐயா நான் அப்படி சொல்லாயா கண்டாயா உன் தம்பி வரணும் வரணும்னு சொன்னா அதே மாதிரி வந்தேன் சாமி.
அமாவாசைக்கு வந்து செய்கிறாங்க. ஜோதி மட்டும் அவங்க ஐயா வராங்க, ஹோமம் பண்ணுறாங்க, அன்னதானம் பண்ணுறாங்க. செய்யணும். இங்கே நின்று விளக்கேற்ற நீங்கள் இன்னும் கும்பாபிஷேகம் பண்ணலை.
சிறப்பாக சாமி, உன் பேரப்பிள்ளை சிறப்பாக வரணும் சாமி.
இந்த ஜோதி மண்டபத்துக்கு அதெல்லாம் செய்தார் ஐயா.
ஐயாவுடைய அருளோடு சிறப்பாக இருக்கணும் சாமி.
அது முடியல அதான் சொன்னேன்.
காரியங்கள்லாம் சிறப்பாக நடக்கணும்.
கொடி மரம் ஏற்றுங்க, கொடி மட்டும் ஏற்றணும்னு சொன்னேன் நான்.
திருமணம் திருமணம் நடக்கணும், குழந்தை குழந்தை இருக்கணும், படிப்பு படிப்பு வேலை வேலை இருக்கும், தொழில் தொழில் இருக்கும் சாமி. அத்தனை வெற்றி ஆகும் சாமி. செந்தமிழ்ச்செல்வி ஜெயங்கொண்ட வள்ளலார் அருணாலை எல்லோருக்கும் கிடைக்கட்டும் சாமி.
இன்னும் நாளைக்கு அமாவாசை எப்போ பேர் ரெண்டு நாள் அமாவாசைக்கும் ஹோமம் நடந்த இது அன்னதானம் பண்ணி ஆகணும் போல இருக்கு.
சாமி எல்லாம் நமஸ்காரம் பண்ணிங்க சாமி. சாமி வாங்க. ஏன்னா நீங்கள்லாம் வந்து எங்க தம்பிக்கு எப்பொழுதும் உறுதுணையா இருக்கிறதுக்காக உங்களெல்லாம் எங்க அண்ணா அழைச்சிருக்காரு. அடியனே பல நாள் எங்க சாமி மாதிரி கூப்பிட்டாங்க, நான் வரல முடியல.
அவரு யாரும் இல்லை, துர்கையினுடைய மறுபிரதி தான். பாப்பா அம்மா தான் எனக்கு துர்கை தான் எல்லாத்தையும் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆண்டவரே, நீ டாக்டர் கலெக்டர் சாமி
இந்த வேலை நடத்திட்டு இருக்காங்க.
எல்லாரும் காவலுக்கு அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே.
உள்ள போய் உட்காந்து
சாமி காரியத்துக்கு நல்ல சிறப்பாக நடக்கும் சாமி.
அதுதான் அது அந்த கும்பாபிஷேகத்து போது உங்க மேல அந்த அம்மா சொன்னதுனால தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே. அப்பா பாப்பா ஆயா ஆயா
இப்போ நினைக்கிறேன் வந்து வேலை செய்தா மழை
சாமி உள்ள சாமி அதனால பாருங்க சாமி. என் பிள்ளைங்க என் பிள்ளையோட பிள்ளைங்க என் பொண்ணு எங்க
எனக்கு வைமா, என்னோட வயசுல
செல்வங்கள் எங்களுக்கு உறுதுணை எப்போதும் அந்த அருளோடு அன்போடு சாமிக்கு நான் எப்பொழுதும் எங்க அண்ணன் குடும்பத்து பிள்ளைங்களுக்கு வல்லவர்கள் சிறப்பாக இருக்கும். சாமி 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 இந்தாங்க சாமி. கேட்டு போமாங்க. இங்கே இருக்குமா?
நீ அன்னதானம் போடுவா.
இருக்குமா? இங்கே இருக்குமா?
மறைந்திருந்தாய் எம் பெருமான்.
கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
கொல்லிமலையில் நம்முடைய ஜே கே எஸ்
எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்து எல்லாம் வல்ல நிலையத்து இன்று வருமோ நாளைக்கு வருமோ மற்றொன்று வருமோ தெரியா முருகா.
அன்னதான திருக்கோயில் அறநிலையத்துறை நாயகியுடைய பணி திருவிழாவில்
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மாடி வாழ்க வாழ்க, கொல்லாவிரதம் கோளிலா ஓங்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
அன்னதான திருத்தொண்டு சிறப்பாக பாண்டியன் ஐயா பாண்டியன் ஐயா அவர்களுடைய வழி நடத்துதலில் கோயில் நடந்து கொண்டிருக்கிறது.
அற்புதமான சாமி வள்ளலாருடைய அருளால், அருமை அண்ணன் பாண்டியன் சாமி அருளால், அருமை தம்பி சதீஷ்குமாருடைய அருளால் இந்த கொல்லிமலையிலே சீரும் சிறப்பாக அன்னதானம் நடைபெறுகிறது. அந்த அன்னதானத்திற்கு கணேச சாமியும் அம்மா சௌந்தர்ய அம்மா சாமியும் சந்திரக சாமியும் இந்த அன்னதானம் நடைபெற இருக்கிறது.
நம்முடைய
கணியன் செல்வி ஜெயங்கொண்ட வள்ளலார் அறநிலையத்தின் சார்பாக அவர்கள் எல்லாம் உதவியாகவும் ஒத்தாசையாகவும் இந்த உலக மக்களுக்கு நாட்டு மக்களுக்கு தான தர்மம் செய்வதற்கும் ஐயாவுடைய அருள் கிடைக்க வேண்டும். எல்லோரும் சாப்பிட வாருங்கள். சாமி பேசுங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நம்முடைய கொல்லிமலையில் இந்த ஜே கே எஸ் அன்னதான திருத்தொண்டு வருடந்தோறும் தவறாமல் நடந்து கொண்டிருக்கிறது.
பெருஞ்சோதி
இந்த திருத்தொண்டிற்கு கோயம்புத்தூரை சேர்ந்த தொழிலதிபர் திரு கணேசமூர்த்தி அவர்களும் சௌந்தர்யா அவர்களும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்று இந்த அன்னதானத்தை வெகு சிறப்பாக மென்மேலும் நடக்க வேண்டும் என்று முதல் அன்னதானத்தை அவர் துவக்கி வைக்கிறார். வைங்கப்பா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி வாமா வாமா அண்ணன் வாமா.
அனைவரும் அன்னதானத்திற்கு உள்ளே வந்து அன்னதானத்தை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் உள்ளே வந்து அன்னதானத்தை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஐயா வந்து நம்முடைய இந்த திருத்தொண்டுக்கு அன்னத்துறை பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவரும் உள்ளே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவரும் வந்து உள்ளே அன்னத்தை பெற்றுக் கொள்ளலாம். வருக வருக. அருட்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அன்பார்ந்த சன்மார்க்க சான்றோர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, தந்தைமார்களே, அனைவரும் வள்ளல் பெருமானுடைய அருளால், பாண்டியனுடைய அண்ணனுடைய அருளால், சாமி கணேசனுடைய அருளால் இங்கே சிறப்பாக அன்னதானம் நடைபெறுகிறது. நீங்கள் எல்லோரும் காலை வரை, இரவு மதியம் வரை இரண்டு மூன்று நாளும் சிறப்பாக அன்னதானம் நடைபெறுகிறது. வள்ளலாருடைய அன்னதானம். நீங்கள் அன்னதானத்தை முன் சாப்பிட்டுக் கொண்டு அருளை பெற வேண்டும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லோரும் வாருங்கள், சாப்பிடுங்கள். எல்லோரும் வாருங்கள், சாப்பிடுங்கள். மரணமில்லாமல் அருளை பெற வேண்டும். வாருங்கள் வாருங்கள், சாப்பிட வாருங்கள். வள்ளலாருடைய சாப்பாடு அருட்பெரும் ஜோதி, அற்புதமான சுவை.
இன்னும் வரல. மூணு ஞாயிற்றுக்கிழமை இல்லையா?
ஆமாப்பா.
சண்டே மூணாவது நாள். நாளைக்கு நாளைக்கு கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும்.